இன்ஜினியருக்கான பணி வாய்ப்பு வந்திருக்கு. இன்ஜினியரிங் படி முடித்தவர்களுக்காக வேலைவாய்ப்பு ஒன்று இன்றைக்கு பார்க்க போகிறோம். பணி நிறுவனம் தேசிய தெர்மல் பவர் கார்ப்பரேஷன் லிமிடெட், அதில் ஆள் எடுக்கிறாங்க. என்டிபிசியில் காலி பணியிடங்கள் வந்து இரநூத்தம்பது இருக்குது. பதவியின் பெயர் துணை மேனேஜர். கல்வி தகுதி இதுக்காக B E, B Tech, electrical, mechanical, civil, control and instrumentation உள்ளிட்ட துறை சார்ந்த படிப்புகள் முடித்தவர்களுக்காக எடுக்கிறாங்க. பணி அனுபவம் வந்து சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த நிறுவனங்களில் குறைந்தபட்சம் மூணு ஆண்டுகள் பணிபுரிந்த அனுபவம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும்னு சொல்லிட்டுருக்காங்க. வயது அதிகபட்சமாக நாற்பது வயது. தேர்வு முறை வந்து ஷார்ட் லிஸ்ட்டு, நேர்காணல் எடுக்கிறாங்க. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இணையதள முகவரி வந்து career N T P C dot co dot in. அதில் போய் ரெக்யூர்மெண்ட்னு இருக்கும், அதில் போய் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு உதவியாக இருக்கும்.